கார்த்தி தீபா சீரியலில் எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்த ப்ரோமோ வந்திருக்கு. தீபா வந்து வந்துட்டாங்க. தீபா வந்து ஒரு இடத்துல வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்தா அங்கே இருக்கிற வந்து கிராம மக்கள்லாம் தீபா வந்து பார்த்துட்றாங்க. இவங்களுக்கு என்னமோ ஒரு பிரச்சனையாக இருக்குது, காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வெள்ளை கலர் துணி எடுத்து அப்படியே தலையில் வந்து கட்டி விட்றாங்க. அங்கே வந்து ஒருத்தர் வந்து இருக்காப்புல, அவங்கக்கிட்ட வந்து இவங்க யார் என்ன ஏதுன்னு தெரில, இவங்களை பத்திரமா பார்த்துக்கோங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களும் வந்து ஆக வேண்டியது எல்லாத்தையும் வந்து பக்கத்துலேருந்து பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்படியே வந்து செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, இவங்களை டவுனில் இருக்கிற ஒரு இடத்துல வந்து கொண்டு போய் சேர்த்துருங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும்னு அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. தீபாவை பத்திரமா பார்த்துக்கிட்டவங்க. உடனே அந்த இருக்கிற ஒரு அம்மா வந்து பேசுகிறாங்க, நீங்கள் எல்லாம் வீட்டை வந்து பாருங்கள், எனக்கு இன்றைக்கி வேலைக்கு சேர்ந்தா ஒரு இரநூறுவா கிடச்சிருக்கும், இப்போ இரநூறுவா பணம்லாம் முக்கியம் இல்லை, இந்த பொண்ணை வந்து நான் பட்டணத்தில் இருக்கிற ஒரு இடத்துல வந்து சேர்த்துட்டு வந்துடுறேன், அப்பப்போ வாரத்துக்கு ஒரு வாட்டி என்ன ஏதுங்கிறத மட்டும் கேட்டுட்டு வந்துட்டா போதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு ஆட்டோ வந்து பிடிக்கிறாங்க. தீபாவை வந்து ஏற்றி வைக்கிறாங்க அந்த இடத்துல. இந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே கடவுளே, இவங்களோட சொந்த பந்தம்லாம் கூடிய சீக்கிரம் கிடைக்கணும், சாமியே நீங்கள் தான் துணையாக இருக்கணுங்கிற மாதிரி ஒரு அம்மா வந்து க்யூட்டாக அழகாக வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. கார்த்திகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க சரவணன். என்னப்பா உங்கள் ஒய்ஃப்லாம் சொன்னால் ரொம்ப வந்து மிகப்படுத்தி சொல்கிற மாதிரி இருக்குது, நீங்கள் கொஞ்சம் நேரம் காரில் வந்து வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. கீதா கிட்ட சரின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் காரில் வந்து வெயிட் பண்ணுறாங்க. அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவங்க மட்டும் நைஸாக போயிடுறாங்க. இவங்க தீபாவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறீங்க, இவங்க தீபாவே இல்லையா, அப்புறம் இவங்க யார்? தீபா போல் இருக்கிற கீதா இவங்க பேர் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி, இவங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியாது, நான் சொன்ன அந்த பொய்னால தான் இவ்வளோ நேரம் வந்து சமாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு எதுக்காக இது மாதிரி பொய் சொல்லணும், வீட்டில் இருக்கும்போதே சொல்லிடலாமே, ஏன் இது மாதிரிலாம் அவங்க பொய் சொல்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க? இல்லைங்க, நான் அம்மாவை வந்து காப்பாற்றணுங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இவங்க தீபா போல் இருந்திருக்காங்கன்னு சொல்லி உதவிக்காக வந்திருந்தேன். அவங்க இங்கே வரவே வந்து பயந்துக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் இஷ்டத்துக்கு வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்பீங்க, அதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லி மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு வந்ததுக்காக இது மாதிரி ஆகணுமான்னு அவங்க வந்து கேட்பாங்க. இப்போ கீதாவை நான் வீட்டுக்கு போக சொல்லிடுறேன், இன்னமும் எனக்கு தோணிட்டு தான் இருக்குது, தீபா இங்கே தான் எங்கேயாவது இருப்பான்னு. அப்படியா கார்த்தி, சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சரவணன் வந்து சொல்கிறாங்க, இனிமேட்டு நான் உங்களை கூப்பிடவே மாட்டேங்க. கீதா நல்லா இருக்கீங்களா? என் ஃப்ரெண்டுன்னு தான் சொன்னேன்ல, இதை ஆரம்பத்திலே ஃபோனில் சொல்லியிருந்தா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருக்கும்ல, நான் மட்டும் கற்று கதையெல்லாம் வந்து சொல்லியிருக்க மாட்டேன்ல. சாரி சார், இவர் சொல்ல சொன்னார், அதை அப்படியே சொல்லிட்டேன். பரவாயில்ல இருக்கட்டுங்க, நீங்கள் சூப்பராக தான் சமாளிச்சிங்க, எனக்கும் கார்த்திக்கும் செஞ்சு முடிக்க வேண்டிய வேலை இருக்குது, நீங்கள் மாட்டுக்கு ஆட்டோவில் வந்து வீட்டுக்கு போயிடுங்கன்னு சொன்னோன்னே அவங்க மாட்டுக்கு ஆட்டோவில் ஏறி வீட்டுக்கு வந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கீதா அப்போன்னு பார்த்து நம்ம காரில் வந்து சரவணனும் ஒரு பக்கம் கார்த்தியும் வந்து போயிட்டுருக்காங்க. தீபாவை பற்றி எதுவும் விவரம் தெரிஞ்சிச்சா? நானும் விசாரித்து பார்த்தேன், கீழேயும் தேடி பார்த்தேன், தீபா வந்து கிடைக்கவே இல்லை. அப்போனா தீபா எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இருக்காங்க பத்திரமா, அவங்கள வந்து நான் பார்க்கணும், அதுக்கு நீ உதவி செஞ்சால் மட்டும்தான் உண்டுன்னொன்னே அவங்க வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிக்னலில் வந்து கார் நிற்கிது. ஆப்போசிட்டில் வந்து ஆட்டோவில் வந்து அந்த அம்மா வந்து தீபாவை கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. ரெண்டு பேர் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வந்து இருக்காங்க. ரெண்டு பேர் பார்த்துப்பாங்களா இல்லையான்னு சின்னதாக ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. இந்த வீடியோவில் கார்த்தியும் தீபாவும் நேருக்கு நேராக வந்து இருந்தது ஒரு சூப்பரான ஹைலைட்டான விஷயமா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.